வணக்கம். நேற்று வந்து திருச்சியில் வந்து ஒரு என்கவுண்டர் பண்ணாங்க. அதாவது வந்து திருச்சியைச் சேர்ந்த துரை என்ற துரைசாமி, இது பழைய குற்றவாளி. இவர் வந்து இப்போ சமீப காலமாக திருந்தி அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 10-15 மாதங்களுக்கு முன்பு ஒரு வழக்கில் கூட இவர் சம்மந்தப்பட்டார்னு சொல்லி போலீஸ் வந்து இவர் காலில் வந்து சுட்டுறாங்க. இப்போ இவரால் வந்து நல்ல மூமெண்ட்லாம் பண்ண முடியாது, நடக்கவோ பெரிய அளவில் ஓடவோ முடியாது. உடல்நலம் சரியில்லாமல் தான் இருந்துட்டு இருக்காரு. இந்த பழைய வழக்குக்காக போலீஸாரே வந்து இந்த துரைசாமி வந்து கோவை நீதிமன்றத்திற்கு வாங்க, ஒரு கமிட்டல் ப்ரொசீடிங் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவர் வந்து வர மறுக்கிறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்களே பாதுகாப்பு கொடுக்குறோம்னு கூப்பிட்றாங்க. இதை நம்பி நேற்று காலையில் ஒரு காரில் அவரும் அவருடைய அக்கால் மகன் என்று சொல்லக்கூடிய நபரும் வந்து போகிறாங்க. மாயனூர் டோல்கேட்டை தாண்டின பின்னாடி இவருடைய செல் எல்லாமே சுவிட்ச் ஆஃப் ஆகிடுது. விசாரித்து பார்க்கும்போது தான் தெரியுது, அவர் கோர்ட்டில் இருக்காருன்னு சொல்லி கோயம்புத்தூர் போலீஸ் சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. கோர்ட் அட்டன் பண்ணிட்டு வந்துடுவார் சார்ன்ட்டு. ஒரு 5 மணிக்கு மேலே அவர் வரலன்னொடனே அவர் உறவினர்கள் விசாரிக்கும் போது தான் சொல்கிறாங்க, பம்பல் காட்டு பகுதியில் வந்து இவர் பதுங்கி இருந்ததாகவும் இவரை வந்து போலீஸாரை வந்து தாக்க வந்ததாகவும் இவரை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து ஃபேக் என்கவுண்டர். அதாவது தொடர்ந்து வந்து இந்த காவல்துறையின்ற துப்பாக்கிகள் எல்லாமே வந்து முக்குலத்தோர் சமூகத்தை நோக்கி மட்டும் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 இயருக்குள்ளே வந்து 4 பேரை முக்குலத்தோர் சமூகத்தில் மட்டும் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து தும்பல் ஜெகனை பண்ணாங்க, அப்புறம் பேச்சுத்துறைன்னு ஒருத்தரை பண்ணாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரை இப்போ துறை பண்ணியிருக்காங்க. இது தவிர வந்து பாலகிருஷ்ணன் ஒருத்தரை பண்ணாங்க. இது தவிர நிறைய பேரை ஷூட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே முக்குலத்தோரை நோக்கி தான் இருக்கிறது. இப்போ எதுக்காக இதை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அது வந்து கண்டிக்கத்தக்க நிகழ்வு. அதில் வந்து மக்கள் எல்லாம் கொந்தளிப்பாக இருக்காங்க, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்றாங்க. கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் ஆறா ஓடிட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்றாங்க. அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களும் என்கவுண்டர் பண்ணணும். அதை விட்டுட்டு அதில் சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் விட்டுட்டு திருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழைய குற்றவாளியை போய் கொல்றது வந்து எந்த வகையில் நியாயம் அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி. முக்குலத்தோரில் மட்டும் குறிவைத்து தாக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ இந்த அமுதாமா இருக்காங்க, இவங்க வந்த பின்னாடி தான் அந்த 4 என்கவுண்டருமே நடந்து கொண்டிருக்கிறது. அதிகாரிகளுக்கு வந்து ஜாதி வெறி வந்து அதிகமாயிட்டு அவங்களுடைய ஜாதி வெறிகளை தீர்த்து கொள்வதற்காக இங்கே இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள், பழைய நபர்களெல்லாம் எடுத்து இவங்க வந்து ஜெயிலில் இருக்கிறவங்கள புட்டப் கேஸ் போட்டு அல்லது கோர்ட்டு கொண்டு போகிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி இவங்க வந்து எங்களை தாக்க வந்தாங்க, அருவாளை வச்சு வெட்டினாங்க, அதனால் வந்து நாங்கள் அவங்கள சுட்டு கொன்னுட்டோன்றாங்க.
எந்த ஒரு நிகழ்வுலையாவது போலீஸ்காரங்க அருவாளை வச்சு வெட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துலையாவது அவங்களுக்கு ஒரு பெரிய காயம் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரத்தம் கூட வந்திருக்காது. ஆனால் பெரிய கட்டை போட்டு ஆஸ்பத்திரியில் படுத்து கிடப்பாங்க. ஆக எங்களுடைய சமூகத்தை குறிவைத்து தாக்குவதை உடனடியாக காவல்துறை நிறுத்த வேண்டும். இந்த ஃபேக் என்கவுண்டரில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் இந்த அனைத்து எங்களுடைய முக்குலத்தோர் சமூகத்தில் உள்ள அனைவரையும் திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை தேவர் தேசபக்தி முன்னணி சார்பாக அறிவிக்க இருக்கிறோம். திங்கள் என்று அந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை மாநகர கமிஷனராக பதவியேற்ற IPS அதிகாரி அருண் வந்து ரவுடிகளுக்குள் மொழியிலேயே நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சார், ரவுடிகள் மொழி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாது இல்லை, வெட்டு குத்து கொலைன்னு அவங்க ரவுடிகள் இருந்துட்டு இருக்காங்க. போலீஸ் வந்து சட்டப்படி தான் அவங்களுக்கு தீர்வு கொடுக்கணுமே தவிர ரவுடிகள் மொழினா இவர் என்ன பண்ண போறார், திருப்பி போய் ரவுடிகளை போய் வெட்ட போறேன்னு சொல்றாரான்றது புரியலை எங்களுக்கு. அது வந்து தவறான ஒரு செயல். எதுவாக இருந்தாலும் சட்டப்படி அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும், அது தவறு கிடையாது.
சார், ஒவ்வொரு முறையும் இந்த துப்பாக்கி சூடு நடக்கும்போது வந்து எங்களை தாக்க வந்ததாங்க, அதனால தான் திருப்பி சுடுவோன்ற மாதிரியான தொடர் இந்த பாணியாகவே வந்து காவல்துறை எழுதி இது சொல்லிட்டு வராங்க. இதுக்கு குற்ற பின்னணி வேறு எதுவும் இருக்குமா?
இல்லை, அதாவது அவங்க ஒருத்தரை இப்போ என்கவுண்டர் பண்ண முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல ஒரு அசைன்மெண்ட் போட்டுறாங்க, முதல் ஒரு மீட்டிங்கை போடுறாங்க, யாரை என்கவுண்டர் போட போகிறோன்றா ரகசியமாக வைக்கிறாங்க. அவங்க வந்து ஜெயிலில் இருக்காங்கன்னா உடனே அவங்கள கோர்ட்டுக்கு கூட்டு போகிற மாதிரி கூட்டு போவாங்க. அவர் வந்து போலீஸ் துப்பாக்கியை பறித்து சுட முயன்றார்னு கொண்டு ஒரு ஸ்டோரி கொண்டு வருவாங்க. அப்படி இல்லை அவர் வந்து வேற ஒரு வழக்கில் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு அவரை விசாரிக்க வேண்டியதெல்லாம் விசாரித்து முடிச்சுட்டு கடைசியாக காட்டுப்பகுதியில் வந்து அவர் மறைஞ்சிருந்தார், தகவல் கிடைச்சி போனோம், உடனே அருவாள் எடுத்து எங்களை தாக்க முயன்றாரு. அதில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கும் ஏட்டையாக்கும் இந்த இடத்துல வெட்டு விழுந்துடும். அந்த வெட்டை போய் நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணி தான் பார்க்கணும். அந்த கட்டை ஊற்று பார்த்தா தான் தெரியும். இந்த பிளேடு கிழிச்ச மாதிரி துணுண்டு ஒரு கோடு இருக்கும். ஏன் சார், ஒரு ரவுடி ஒருத்தரை ஓங்கி அருவாளை வச்சு வெட்டினான்னா அந்த இடம் கை துண்டாயிராதா? அட்லீஸ்ட் ஒரு பெரிய லெவலாவது காயம் இருக்காதா? அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? Human rights commission, national human rights கமிஷனும் supreme கோர்ட்டும் தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஃபேக் என்கவுண்டர் வந்து நடக்கவே கூடாது, அப்படி நடந்தது அப்படின்னா அதில் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே கடுமையான நடவடிக்கை எடுக்காதோட விளைவு தான் இந்த ஃபேக் என்கவுண்டர் தான். இப்போ கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயிலில் இருக்கக்கூடிய தேவர் சமூகத்தை சேர்ந்த இன்னும் சிலரை புட்டப் கேஸ் இப்போ போட்டிருக்காங்க, அவங்கள கொண்டு போய் கோர்ட்டுக்கு கூட்டு போகிற மாதிரி சுட்டு கொல்ல போகிறதா தகவல் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, இன்னும் 2-3 நாளில் தெரிஞ்சிருது.
இப்போ நீங்கள் அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க சார்?
சார்,
உடனடியாக இந்த ஃபேக் என்கவுண்டரை செய்த அதிகாரிகள் மீது, போலீசார் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு உடனடியாக அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட வேண்டும். இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உரிய இழப்பீடை அரசாங்கம் வழங்க வேண்டும்.
சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போன நிலையில இந்த என்கவுண்டராக பார்க்கப்படுதா?
சார், சட்ட ஒழுங்கு சீர்கெட்டதை வந்து அவங்க வந்து அதை சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா, இப்போ இந்த அருண் சொன்னார், 2 தடவை ரோந்து போக சொன்னோம், அங்கங்கே சிசிடிவி கேமரா வைக்க சொல்லியிருக்கோம், போலீஸார் வந்து நல்ல பொதுமக்களோட இணங்கி அக்யூஸ்டுகளை வந்து கைது பண்ண சொல்கிறோம், அதெல்லாம் நியாயம்.
மறைக்கிறதுக்கான என்கவுண்டராக பார்க்கப்படுதா?
அதை விட்டுட்டு வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டதுனால அதை திசை திருப்புறதுக்காக நாங்கள் என்கவுண்டர் பண்ணிட்டோம், அதனால சட்ட ஒழுங்கு சரியாயிட்டு அப்படின்னா, இந்த செத்து போனவர் சமீபத்தில் எந்த குற்றச்செயலையாவது ஈடுபட்டிருக்காரா? இதுதான் எங்களுடைய கேள்வி. அப்ப யாரை திருப்திப்படுத்த, எந்த சமூகத்தை திருப்திப்படுத்த எங்களுடைய தேவ சமூகத்தை சேர்ந்த இப்பொழுது அவர் எந்த தவறும் செய்யாத ஒரு மனுஷனை கூட்டு போய் சுட்டுக் கொன்னீங்க? இது எங்களுடைய கேள்வி. நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஒரு கொலை பண்ணிட்டேன், அது ஒரு பெரிய அஃபென்ஸு, அதனால பெரிய லெவலில் வந்து ஒரு பாதிப்பு வந்துட்டு சமூகத்தில் வந்து பெரிய பேச்சாகுது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக விவாதிக்கப்பட்டது. அதை செஞ்சவனே நீ சுட்டுக் கொண்டனா அது நியாயம்.